சுவாமி, இது நரி கிடையாது, மனுஷன்தான்.
அட என்னடா இது, நம்ம குரு மறுபடியும் தப்பிச்சிட்டாரே. சரி வா, போய் பார்க்கலாம்.
குருவே, மறுபடியும் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த உலகத்துக்கு திரும்பி வந்திருக்கேன். ஓம் சாந்தி சாந்தி பூ.
ஓம் சாந்தி சாந்தி பூ.
நான் எங்க இருக்கேன்? தயவு செஞ்சு நீங்கெல்லாம் யாருன்னு எனக்கு சொல்றீங்களா?
நீ இப்ப சாட்சாத் கடவுள் முன்னாடி தான் நின்னுகிட்டு இருக்க. அந்த கடவுளோட கிருபையால.
இவர்தான் மகா குரு,
குருவுக்கே பெரிய குரு, மிகவும் பவித்திரமான சீமான் தாத்தாச்சாரியார் அவர்கள்.
இவர்தான் தாத்தாச்சாரியார் அவர்கள்.
தாத்தாச்சாரியார் அவர்களா? வணக்கம் வணக்கம்.
ஆ.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இந்த நரித்தோலை போட்டுக்கிட்டு என் முன்னாடி வந்திருப்ப.
குருவே, நான் இதை உங்களுக்கு பரிசா கொடுக்க கொண்டு வந்திருக்கேன்.
எடு, தள்ளி எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
குருவே, என்னோட பேரு கங்காராவ். நான் குண்டூர்ல இருந்து வரேன். குருவே, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. கடவுளோட கிருபையால.
உனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருந்தா வேற எங்கேயாவது போய் தொலைக்க வேண்டியதானே, இங்க எதுக்காகடா வந்த?
நான் குண்டூர்ல இருந்து வந்ததே உங்களை பாக்கறதுக்காக தான் குருதேவா.
ஆ சரி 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 சரி. அது வந்து நான் காலையில தான் என் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பேன்.
ஆ.
காலையில வா, கண்டிப்பா உன் பிரச்சனையை கேட்கிறேன்.
ஆ, உத்தரவு குருதேவா.
இல்ல வேண்டாம், காலையில வரைக்கும் எதுக்கு, இப்பவே சொல்லு, எதுக்கு வந்திருக்க, என்ன விஷயம்?
குருதேவா, என்கிட்ட இருந்து ஒரு ஆளு பணம் கடனா வாங்கியிருந்தாரு. ஆனா இப்ப அவர் இறந்து போய் சொர்க்கத்துல இருக்காரு. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எனக்கு பணத்துக்கு பதிலா ஒரு அரண்மனையை கொடுத்தாங்க.
அடே முட்டாள், இதுல என்ன பிரச்சனை இருக்கு? பணத்துக்கு பதிலா ஏதாவது கிடைச்சது இல்ல?
இல்ல குருதேவா, எனக்கு அந்த அரண்மனை தேவையே இல்ல. ஏன்னா அதுல பூதம் குடியிருக்கு. அந்த அரண்மனையில ஒரு இறந்து போன பொண்ணோட ஆவி அலைஞ்சுகிட்டு இருக்கு. நான் அந்த அரண்மனைக்குள்ள போன உடனே அந்த ஆவிய நான் பார்த்தேன்.
அந்த மாதிரி ஒரு அரண்மனையில எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் குடியிருக்க முடியாது குருதேவா.
சிவ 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 சிவ. என்ன இந்த நேரத்துல இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த பூதம் பேய் பிசாசெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான் தெரியுமா?
நான் சொல்றதெல்லாம் உண்மை குருதேவா. அங்க நிச்சயமா ஒரு பூதம் குடியிருக்கு. அதை என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். கடவுளோட கிருபையால.
எனக்கு என்ன தோணுதுன்னா, உனக்கு வெறும் தூக்கத்துல நடக்கிற வியாதி மட்டும் இல்ல, உன் மூளையிலயும் ஏதோ கோளாறு இருக்குன்னு தோணுது. என்ன பார்க்க வரத்துக்கு முன்னாடி முதல்ல அதை குணப்படுத்திட்டு வந்திருக்கணும். ஏய், என்னையா சொன்ன?
என்ன உளற? இல்ல சுவாமி, இப்பெல்லாம் நீங்க எல்லார் முன்னாடியும் நகைச்சுவையா பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நான் உளறேன்னு சொன்னது உங்க பக்தனை தான். அட பைத்தியக்காரா, கடவுள்கிட்ட ஏதாவது வேண்டிக்கணும்னா அவர் தரிசனம் கிடைக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா என்ன? நீ சூரியன் உதயமாகற வரைக்கும் என் பிரபுவோட நாமத்தையே ஜெபம் பண்ணிக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் உன்னோட எல்லா பிரச்சனைகளும் பறந்து போயிடும்.
குருமாதா, உங்க பேச்ச கேட்டாலே பாதி பிரச்சனை போன மாதிரி இருக்கு.
நல்லா நல்லா இரு.
முயற்சி பண்ணி பாத்துடுறேன். சரிங்க குருதேவா, நான் போயிட்டு வரேன்.
ம்.
ஆ சரி சரி, கிளம்பு கிளம்பு.
ஆனா எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கு.
என்ன அது?
தயவு செஞ்சு நீங்க என்னோட முதுக ஒரு முறை பாருங்க குருதேவா.
நீ இப்பவே இப்பவே மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு. இந்த தழும்ப நீயே உன் கையால உருவாக்கி வச்சிருக்க.
இல்ல குருதேவா, என் கை எப்படி அவ்வளவு தூரம் முதுகுக்கு பின்னால போகும்?
யாராவது ஆளை வச்சு நீ இந்த தழும்ப உருவாக்கி இருக்கலாம் இல்லையா?
இல்ல குருதேவா,
என்ன பார்த்தா உனக்கு என்ன பேய் ஓட்டுற மந்திரவாதி மாதிரி தெரியுதா? இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு.
உங்க உத்தரவு படியே செய்யறேன் குருதேவா. சரி, இந்த பரிசையாவது நீங்க வாங்கிக்கோங்களேன்.
ஏய், போ இங்க இருந்து. சரியான முட்டாளா இருக்கான். கடவுளோட கிருபையாலயம். என் வீட்டுல இந்த தாத்தாச்சாரியார் இருக்கிற வீட்டுல பேய் பிசாசு இருக்கிறத பத்தி பேசுறான்.
அவன் முட்டாளுங்கிறதுனாலதான் அவன் நேரா கிளம்பி நம்ம குருஜி கிட்ட வந்திருக்கான். இல்லன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட எல்லாம் போயிருப்பான்.
அதுவும் உண்மைதான். அந்த ஆளு நரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்ததுக்கே இந்த உலகத்திலே மிக தைரியசாலியான நம்ம குருவே பயந்துட்டாரே. இதுவே அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனா இருந்தா பயத்துல நடுங்கி போயிருப்பான்.
ம், கனிமணி, போய் அந்த ஆளை தடுத்து நிறுத்துங்க. அப்புறம் அவன்கிட்ட நாளை காலையில அரசவையில வந்து பார்க்க சொல்லுங்க. நான் அவனுக்கு நிச்சயமா உதவி செய்யறேன்னு சொல்லுங்க.
உங்கள் உத்தரவு குருதேவா.
உங்க உத்தரவு குருதேவா.
மகாராஜா, நம்ம மக்களுக்கு யார் மேல பூரணமான பக்தி இருக்கோ, யார் மேல முழு நம்பிக்கை இருக்கோ, யார் மேல முழு பக்தி இருக்கோ, அவங்களால மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சொல்றத நான் முழுமையா ஏத்துக்கிறேன். குருதேவா.
ஆ, சொல்லுங்க மகாராஜா.
நம்ம ராமகிருஷ்ணனை பத்தி நம்ம மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது.
ஆ, அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா.
ஒரு நல்ல வித்வான், மரியாதைக்குரிய நபர். நம்ம மக்களுக்கும் அவரை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். நம்ம மக்களுக்கு அவர் மேல நம்பிக்கையும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நபர் அந்த அரண்மனைக்கு போய் ஒரு ராத்திரி தங்கிட்டு வந்தா அப்பதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
அது சரி மகாராஜா, அப்படிப்பட்டவர் யாருன்னு உங்க மனசுல தோணுது?
நீங்க தான் குருதேவா.
அப்படியா?
ஆஹா,
நானா மகாராஜா?
ஆமா குருதேவா, உங்களை விட பிரபலமான ஞானி இந்த தர்பார்ல வேற யாரு இருக்காங்க? உங்க மேல மக்களுக்கு பரிபூரண நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற அளவுக்கு வேற யார் மேல மரியாதை இருக்கு?
அடுத்தவங்களை தள்ளி விடுறதுக்காக விட்டின குழியில இப்ப இந்த கிழவினே விழுந்துட்டா இந்த ஆள் கதி அவ்வளவுதான்.
செஞ்ச பாவெல்லாம் சும்மா விட்டுருமா என்ன? இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு அனுபவிச்சு தானே ஆகணும்.
குருதேவா, நீங்க ஒரு ராத்திரிக்கு அந்த அரண்மனைக்கு போய் அங்க தங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம மக்கள் கிட்ட பெரிய பாதிப்பை அது உண்டாக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மக்கள் எல்லாரும் இந்த மூட நம்பிக்கையை முழுமையா கைவிட்டுருவாங்க.
ஆனா மகாராஜா, ஒருவேளை நான் அந்த அரண்மனைக்கு போயிட்டேன்னா அப்புறம் அரசவை என்ன ஆகிறது? அதோட என்னோட சில வழிபாடுகள் இருக்கே, அதெல்லாம் என்ன ஆகிறது?
ஆச்சாரியாரே, உங்க வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமானதே இல்ல.
என்ன இது, என் வாழ்க்கை எனக்கு சொந்தம் இல்லைன்னா அப்புறம் வேற யாருக்கு சொந்தமாகும்?
மகாராஜா, ஆச்சாரியார் எவ்வளவு அப்பாவியா இருக்காரு.
ஆமாமா, அப்பாவிதான்.
எல்லாருக்கும் தான் சொந்தம். இந்த ராஜ்யத்துக்கு சொந்தம், மகாராஜாவுக்கு சொந்தம். உங்களை மாதிரி ஒரு மகா பண்டிதன் வாழ்றதே எங்களுக்காக தானே.
அது உண்மைதான்.
இந்த உலகத்தோட நன்மைக்காக அவதரிச்சவராச்சே நீங்க.
ஆமா, அதுக்கு
உங்களை விட ஞானத்திலையும் சக்தியிலையும் சிறந்தவங்க வேற யாரும் இல்ல.
ஆமா, யாரும் இல்ல.
நீங்க முக்காலமும் அறிந்தவராச்சே.
ஆமாமா, அதுவும் உண்மைதான்.
அப்ப நீங்க தானே அந்த இடத்துக்கு போயாகணும்.
தாராளமா போலாமே.
அதான்.
சிக்கிட்டாரு.
சரி மகாராஜா.
இத பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? இங்க பேய் இருக்குன்னு தோணுதா? நாம வாசல்ல வந்து நின்ன உடனே நம்மள வரவேற்கிறதுக்கு கதவு திறக்கும்னு தோணுதா?
டே கனி, இந்த ரெண்டு கதவுகளும் தானா திறந்துக்குச்சுடா.
கண்டிப்பா இப்ப நம்ம மரண வாசல்ல நின்னுகிட்டு இருக்கோம். எதுக்கு நமக்கு வம்பு? வா, இங்க இருந்து போயிடலாம். வா, இங்க இருந்து போயிடலாம். குரு, வேணாம் குரு.
வாங்கடா, எங்கடா ஓட பாக்குறீங்க? இதெல்லாம் வெறும் பிரம்மதாண்டா, இதெல்லாம் உண்மை கிடையாது. காத்தடிக்கிறதுல கதவு திறந்திருக்கணும், திறந்திருக்கணும் இல்ல, அப்படி தாண்டா திறந்திருக்கோம், அதான்டா உண்மை.
எது எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும். அடனா உள்ள வரல குருதேவா. குரு
நான் மட்டும் இங்க விருப்பப்பட்டாடா வந்தேன், என்ன பண்றது, விதி விளையாடுதுடா. இன்னைக்கு ஒரு நாள் நாம இந்த இடத்துல தங்கிட்டோம்னு வச்சுக்கிய, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாதுடா, எல்லாம் சரியாயிடும். உள்ள போலாம் வாங்க, வாங்கடா,
உள்ளெல்லாம் வேண்டாம் குருஜி,
வேணாம் குருதேவா, விட்டுருங்க குருதேவா.
ஒரே இருட்டா இருக்க
அமைதியா வாடா.
குருஜி, இதோட கோலத்தை பார்க்கும் போது வருஷ கணக்கா யாருமே இங்க வராத மாதிரி தெரியுது.
குருஜி. எங்க பார்த்தாலும் கயிறு கட்டையுமா தொங்குதே குருஜி. பேய்களுக்கு இந்த மாதிரி இடம் தான் ரொம்ப பிடிக்குமா? அது மட்டும் இல்லாம இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. போயிடலாம் குருஜி, நம்ம கிளம்பலாம். வாங்க குருஜி, கிளம்பலாம் குருஜி, போயிடலாம் குருஜி.
ஒன்னும் ஆகாதுடா, பயப்படாதீங்க. கதவு திறந்துதான் இருக்கு. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்தா நாம தப்பிச்சு போறது சுலபம் தான்டா, கவலைப்படாதீங்க.
போ போ போ. கதவை கதவை திறக்க குருஜி, கதவை திறக்க முடியல. எப்படி?
கதவை தரங்க, பயமா இருக்கு. என் உயிருக்கு உயிரான என் அருமை நண்பா, நம்ம பாத்துக்கிறது இதுதான் கடைசி முறை நினைக்கிறேன். நம்ம நட்பு எப்படி பாழாயிடுச்சு.
டேய், நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
ஐயோ குருஜி, சத்தமா கேக்குது குருஜி, அங்க பாருங்க.
டேய் டேய் டேய், நீ இன்னுமா போகல? போயிடு, கத்துனது போதும், போயிடு. தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், போயிடு போயிடு, தயவு செஞ்சு போயிடு. போ, திமிரு பிடிச்ச காக்காவே, தொண்டை கிழிய ஏன் இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்க? இப்ப என்ன, என்ன சாவடிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கியா?
அமைதியா இரு, நம்ம வந்துட்டோம்.
மணி, அரிசுவை சாப்பாடு அங்க இருக்கு பாத்தியா?
இன்னைக்கு வரைக்கும் அந்த கிழவன் நம்மளுக்கு இந்த மாதிரி சாப்பாட்டை போட்டதே கிடையாது.
இந்த கிழவனோட இந்த ஆவி எவ்வளவோ பரவாயில்ல.
கிழவன் வந்து இந்த சாப்பாட்டுக்கு முந்திக்கிறதுக்கு முன்னாடி நாம முந்திக்கலாம். உக்காரு உக்காரு.
சீக்கிரம் சீக்கிரம் வா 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 வா.
வாசனையா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க மணி, உனக்கு என்னாச்சு? எதுக்காக என் சாப்பாடாக தள்ளி விட்டேன்?
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் ஏன் தட்டை தள்ளி விடுறேன்? நான் நல்லா ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடு.
சார் நல்லா சாப்பிடு. டேய், அங்க பாரு, அந்த சாப்பாடு தட்டு தானா நகர்ந்து போகுது.
ஆமா கனி, அது தானாதான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த தட்டு மேல நமக்கு ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்கு. அதை விடக்கூடாது, சாப்பிட்டுறணும். இரு இரு இரு, சாப்பிடு சாப்பிடு. கனி கனி,
ஏ மணி, கீழே இருக்கிற இந்த போர்வை கூட நம்ம சுவையான சாப்பாட்டு மேல கண்டு வச்சிடுச்சுடா.
இந்த இந்த சாப்பாட்டுக்கு மேல நமக்கு ரெண்டு பேருக்கு தான் உரிமை இருக்கு. இல்ல அதை விடக்கூடாது. தள்ளி விடு, தள்ளி விடு.
போ போ. இப்ப என்ன பண்ணுவ? ம். இப்ப என்ன பண்ணுவ? இப்ப அதால நம்மள எதுவுமே செய்ய முடியாது.
இங்க உட்காந்து நிம்மதியா சாப்பிடலாம். சுவையான சாப்பாடு சாப்பிடு.
அம்மா அம்மா அம்மா.
கனி, ஐயோ.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
அந்த பக்கம் பாரு. அறிவு கெட்ட காக்கா, இது வேற திறக்க மாட்டேங்குதே.
ஆ ஆ.
குருதேவா, இவ்வளவு நேரம் நீங்க உயிரோடவா இருந்தீங்க?
இந்நேரம் நீங்க
இந்த தாத்தாச்சாரியார தீண்டக்கூடிய அளவுக்கு தைரியம் மூ உலகத்திலையும் எந்த ஒரு ஆவிக்கும் கிடையாதுடா. நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். இப்போ நான் உடல் அளவுல என்ன இன்னும் சக்தி வாய்ந்தவனா தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
குருஜி,
அற்பர்களே, உங்களை மாதிரி ஆட்களுக்கு இப்படிப்பட்ட யோசனை தான் வரும். நிம்மதியா அந்த கட்டில் மேல உட்காராம தரையில உட்கார்ந்துருக்கீங்களேடா.
குருஜி, உங்களை மாதிரி மகா ஞானிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இடத்துல உட்காரத்துக்கு அருகதை இருக்கு.
எங்களை மாதிரி அல்பமானவங்களுக்கு அதுல உட்கார அருகதை எங்க இருக்கு? நீங்களே போய் அந்த அருமையான கட்டில்ல நிம்மதியா உட்காருங்க குருஜி.
நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் நான் உட்காரதான் போறேன். எந்த நேரத்துல நான் இந்த இடத்துக்குள்ள வந்தேனோ அப்போத்துல இருந்து உட்கார இடமே கிடைக்கல.
பாத்து குருஜி,
கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆஹா, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா?
ஆ ஆஹா.
குருஜி, பெருசா எதுவும் அடிபட்டல.
பூகம்பம் இல்ல குருஜி, இன்னுமா உங்களுக்கு விஷயம் புரியல?
இது அந்த ஆவியோட வேலைதான்.
டேய், என் அன்பான சிஷ்யர்களே, இங்க வாங்கடா. வந்து என் பக்கத்துல உட்காந்து ஓய்வெடுங்கடா.
இல்ல குருஜி, கொஞ்சம் இல்ல, நீங்களே முழுசா ஓய்வு எடுத்துக்கங்க.
நாங்க அந்த கட்டில விட்டு எவ்வளவு தூரமா இருக்குமோ அந்த அளவுக்கு எங்க உசுருக்கு நல்லது குருஜி. நீங்க மட்டும் நிம்மதியா உட்காருங்க.
ஆஹா. டேய் டேய், புடிங்கடா புடிங்கடா, டேய் நிறுத்துங்கடா, டேய் தலை சுத்துதுடா, நிறுத்துங்கடா. ஆமாமா, என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? கனிமணி, என்ன யாராவது வெளியே எடுங்கடா.
இல்ல குருதேவா, எங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்ல.
டேய், தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்கடா.
அது மட்டும் எங்களால முடியாது குருஜி. இல்ல குரு தாத்தாச்சாரியார், குரு தாத்தாச்சாரியார், அம்மா
வாழ்க வாழ்க. குருஜி, அடிக்காதீங்க குருஜி.
குருஜி.
குருஜி, இந்த நேரத்துல யார் இந்த சலங்க சத்தத்தை எழுப்புறாங்கன்னு தெரியலையே.
டேய் முட்டாளுங்களா, இது ஒன்னும் சலங்க சத்தம் கிடையாது. இது ஏதோ விசித்திரமான சத்தம் மாதிரி எனக்கு தோணுது. சத்தம் எங்க இருந்து வருது?
சரியா சொன்னீங்க. உங்களை விட சலங்கு சத்தத்தை யார் அதிகமா ரசிச்சு கேட்டிருக்க முடியும்?
இந்த சத்தம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பேய் வருதுன்னு சொல்லுவாங்க.
வந்துருச்சு குருஜி.
வந்துருச்சு. வா போயிடலாம், வா போயிடலாம், வா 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 வா,
வந்துடுறா, வந்துரு.
வந்துரு சீக்கிரம்.
<laughs>